வணக்கம் உறவுகளே, GK World சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது விலங்குகள் பற்றிய சுவாரஸ்யமான பொது அறிவு வினாவிடைகளாகும். அதாவது இந்த வீடியோவிலே பத்து கேள்விகள் கேட்கப்படும். கடைசி கேள்விக்கான விடையை உங்களிடமே விட்டு செல்கின்றேன். அதற்குரிய பதிலை நீங்கள் பதிவிடுங்கள். முதலாவது கேள்வி, திமிங்கிலத்தின் இதயம் ஒரு நிமிடத்துக்கு எத்தனை முறை துடிக்கும்? சரியான பதில் அஞ்சூற்றி நாற்பது முறை. உயிரினங்களில் நீண்ட காலம் வாழும் பிராணி எது? சரியான விடை ஆமை. தன் உடலின் நீளத்தைப் போல இரண்டு மடங்கு பெரிய நாக்கு உள்ள விலங்கு எது? சரியான விடை பச்சோந்தி. முன்னால், பின்னால், பக்கவாட்டில் என எல்லா பக்கமும் பறக்கும் திறன் கொண்ட பறவை எது? சரியான விடை தேன் சிட்டு. நாக்கை வெளியில் நீட்ட முடியாத ஒரே விலங்கு எது? சரியான விடை முதலை. மணிக்கு சுமார் நூற்றி நாற்பது மைல் தூரத்தை தாவலின் மூலம் கடக்கும் விலங்கு எது? சரியான பதில் கங்காரு. உலகின் பெரிய உயிரினமாக கருதப்படும் நீல திமிங்கிலத்தின் நீளம் சுமார் எத்தனை மீட்டர் இருக்கும்? சரியான விடை முப்பது மீட்டர். எந்த உயிரினத்தின் முட்டை இடப்பட்ட பிறகு பெரிதாகும் திறன் கொண்டது? சரியான விடை பாம்பு. ஒரு கிலோ தேனெடுக்க ஒரு தேனி செல்லும் தூரம் யாது? சரியான விடை பூமியை நான்கு முறை சுற்றி வருவதற்கு சமமானது. அடிபட்டால் மனிதரைப் போலாளும் பண்புடைய மிருகம் எது? இந்த வினாவுக்குரிய விடையை பதிவிடுங்கள். இதற்கான சரியான விடை அடுத்த வீடியோவில் பதிவிடப்படும். நன்றி, வணக்கம்.